Mahinda தொடர்பில் அரசாங்கம் மறந்த விடயம் நினைவூட்டும் சாகர. சகோதரர்கள் மீது சுமத்தப்படும் தேவையற்ற குற்றச்சாட்டுகள் நாமல் சாடல். தையிட்டியில் உரிமை போராட்டம் இனவாதம் என்கிறார் சரத் வீரசேகர. நாடளாவிய ரீதியில் விசேட சோதனை வெளியான காரணம். பாதாள உலக குழுக்களுக்கு அஞ்சி வாழ வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. தேசபந்துவின் பிடி அனுரவின் கைகளில். ரணிலை எதிர்க்க முடியாத நிலையில் JVP Sajith அணி பகிரங்கம். யாழில் கொடூர சம்பவம். 10 வயது சிறுமியை கம்பத்தில் கட்டி தாக்குதல். புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்தும் திட்டம் பிரித்தானியா ஏற்படுத்தியுள்ள அதிரடி மாற்றம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்ல விவகாரத்தை அரசாங்கம் தற்போது மறந்துவிட்டது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது: முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்ல விவகாரத்தை அரசாங்கம் தற்போது மறந்துவிட்டது. வீட்டை விட்டு வெளியேறுமாறு உத்தியோகபூர்வமாக அறிவித்தால் அவர் நிச்சயம் வீட்டை விட்டு வெளியேறுவார். இதேவேளை ஜனாதிபதி பதவிக்கு வந்து 6 மாதங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் மக்களுக்கு வழங்கிய எந்தவொரு வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தின் பொய்களை மக்கள் தற்போது நன்கு விளங்கிக் கொண்டுள்ளனர். ஆகவே நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்துக்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள். தேசிய மக்கள் சக்தி போலியான வாக்குறுதிகள் மற்றும் 75 ஆண்டுகால அரசாங்கங்கள் மீதான வெறுப்பு ஆகியவற்றை முன்னிலைப்படுத்திய ஆட்சிக்கு வந்தது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு நாடளாவிய ரீதியில் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துள்ளோம். தாக்கல் செய்யப்பட்டுள்ள வேட்பு மனுக்களில் 263 மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. பிறப்புச் சான்றிதழின் செல்லுபடி காலம் காரணமாக ஒரு சில வேட்பு மனுக்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இவ்விடயம் தொடர்பில் நீதிமன்றை நாடுவோம். 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பெருமளவான உள்ளூராட்சி அதிகார சபைகளை கைப்பற்றினோம். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தலில் அமோக வெற்றி பெற்றோம். இம்முறை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மீண்டும் கிராமத்தின் அதிகாரத்தை கைப்பற்றுவோம் என கூறியுள்ளார். சகோதரர்கள் மீது தேவையற்ற குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் இரவு நேர கேளிக்கை விடுதியொன்றில் இடம்பெற்ற மோதல் சம்பவம் தொடர்பில் இந்த கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. அரசியலில் ஈடுபடுவது தாம் என்ற போதிலும் தமது சகோதரர்கள் மீது தேவையற்ற குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தமது குடும்பத்தினரை மக்கள் நன்கு அறிவார்கள் எனவும் இதனால் ஏதேனும் சம்பவம் இடம்பெற்றால் தமது குடும்ப உறுப்பினர்கள் அந்த இடத்தில் இருந்தால் அந்த அனைத்து குற்றச்சாட்டுகளும் குடும்ப உறுப்பினர்கள் மீது சுமத்தப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தாம் இன்று இப்தார் நிகழ்வில் பங்கேற்றிருப்பதாகவும் இதில் ஏதேனும் ஒரு சம்பவம் இடம்பெற்றால் அந்த சம்பவம் தொடர்பில் அனைத்து குற்றச்சாட்டுகளும் தம் மீது சுமத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இப்தார் நிகழ்வு ஒன்றில் பங்கேற்றதன் பின்னர் ஊடகங்களிடம் அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமது சகோதரர் யோசிதா அண்மையில் பிறந்த நாள் நிகழ்வு ஒன்றில் பங்கேற்ற போது அங்கு சம்பவம் ஒன்று இடம்பெற்றதாகவும் அந்த இடத்தில் இருந்த காரணத்தினால் யோசித மீது அனைத்து குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தையிட்டி திசவிகாரையில் மத வழிபாடுகளுக்கு இடையூறு விளைவிப்பது ஒட்டுமொத்த சிங்கள பௌத்தர்களின் மனங்களையும் பாதித்துள்ளது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது: யாழ்ப்பாணம் காங்கேசந்துறை தையிட்டி திஸ்ஸ விகாரையில் நேற்று முன்தினம் புதிதாக ஒரு விகாரை கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது 29 பௌத்த பிக்குகள் பூஜை வழிபாட்டில் கலந்து கொண்டிருந்தனர். இவர்களுக்கு மதிய உணவு வழங்கலுக்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. பூஜை வழிபாடுகள் ஆரம்பமாகிய நிலையில் காலை 7 மணியளவில் நேற்று முன்தினம் திஸ்ஸ விகாரையின் முன்பாக தமிழ் மக்கள் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது அங்கு கூடியிருந்த ராணுவத்தினர் உடனடியாக விகாரையின் வளாகத்திலிருந்து வெளியேறினர். தமிழர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நிலையில் அவ்விடத்தை விட்டு வெளியேறுமாறு ராணுவத்தினருக்கு கட்டளை பிறப்பித்தது யார்? ஜனாதிபதி பாதுகாப்பு பிரதி அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சர் செயலாளர் மற்றும் ராணுவ தளபதி ஆகியோருக்கு மாத்திரமே அதிகாரம் உண்டு. ஆகவே இதன் உண்மைத்தன்மை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என்றார். எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 25ஆம் தேதி வரை நாடளாவிய ரீதியில் விசேட சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட உள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. பண்டிகை காலத்தில் சந்தையில் நுகர்வோருக்கு ஏற்படக்கூடிய அநீதியையும் சிக்கல்களையும் தவிர்க்க நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அதிகார சபை தெரிவித்துள்ளது. மேலும் பண்டிகை காலத்தில் சந்தையில் மனித பாவனைக்கு உதவாத உணவுப் பொருட்களின் விற்பனையை தடுக்க இவ்வாறு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சந்தையில் நுகர்வோருக்கு ஏற்படக்கூடிய அநீதிகள் மற்றும் சிக்கல்களை தவிர்க்கும் முக்கிய மொத்த விற்பனை கடைகள் மற்றும் களஞ்சிய சாலைகளை ஆய்வு செய்ய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அதிகார சபையின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழுக்களுக்கு அஞ்சி வாழ வேண்டிய நிலை உருவாகியுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். செல்வந்த நாடு அழகிய எதிர்காலம் அமைத்துக் கொடுப்பதாக வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஆட்சியின் கீழ் பாதாள உலக குழுக்களுக்கு அஞ்சி வாழ வேண்டிய நிலைமை உருவாகியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். மக்கள் பாதாள உலக குழுக்களுக்கு அடிபணிந்து வாழும் நிலைமை தற்போது ஆட்சியின் கீழ் ஏற்பட்டுள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் அனுராதபுரம் மாவட்டத்தில் போட்டியிடும் வேட்பாளர்களுடன் நடைபெற்ற சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தேசபந்துவை பதவி நீக்கி போலீஸ் மா அதிபர் ஒருவரை நியமிக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு உண்டு என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான பாட்லி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மீது பல மனித உரிமைகள் மீறல் குற்றச்சாட்டுகள் நீதிமன்றால் நிரூபிக்கப்பட்டு தண்டனை அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் கருத்து தெரிவித்த அவர், நாடாளுமன்றத்துக்கு ஒரு விசேட பிரேரணையை கொண்டு வந்தால் சகல பிரச்சினைக்கும் தீர்வு காணலாம். இவரது நியமனத்தை சவாலுக்கு உட்படுத்தி உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. தேசபந்துவை பதவி நீக்கி போலீஸ் மா அதிபர் ஒருவரை நியமிக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு உண்டு.
நாட்டின் தேசிய பாதுகாப்பு வீழ்ச்சி அடைந்துள்ளது. எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ள நிலையில் தேசிய பாதுகாப்பு பலவீனமடைந்த நிலையில் உள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் நேற்று முன்தினம் வரையான காலப்பகுதியில் மாத்திரம் 28 துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ள நிலையில் அதில் 22 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த துப்பாக்கி சூட்டில் 18 சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள குழுக்களின் செயற்பாடு என்று போலீஸ் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது என தெரிவித்துள்ளார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை கொண்டு ஐக்கிய தேசிய கட்சியை இலக்கு வைக்க JVP திட்டமிட்டது. ஆனால் தற்போது அந்த பொறியில் JVPயை சிக்கிக் கொண்டது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறி தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், கடந்த தேர்தல்களில் பெற்றுக்கொண்ட வெற்றியை உள்ளூராட்சி சபை தேர்தலில் தக்க வைத்துக் கொள்வதற்காக அரசு மிகுந்த சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றது. அன்று வழங்கிய வாக்குறுதிகளை இன்னும் நிறைவேற்றப்படாமல் உள்ள நிலையில் தற்போது இந்த தேர்தலை இலக்காக கொண்டு மீண்டும் பொய்களை கட்டவிழ்த்து விடுவதற்கு அரசு நடவடிக்கை எடுத்து வருகின்றது. உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றாவிட்டால் பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் என்றும் மத்திய வங்கி பிணைமுறி கொள்கைகளை கைது செய்ய முடியாது என்றும் அரசு தரப்பினர் மக்களை ஏமாற்றி வருகின்றனர். மத்திய வங்கி பிணைமுறி கொள்ளையர்களை கைது செய்ய முடியாது என்றும் அரசு தரப்பினர் மக்களை ஏமாற்றி வருகின்றனர். நாட்டு மக்கள் அந்த அளவுக்கு முட்டாள்களா? நாட்டை கட்டி எழுப்புவதற்கான வேலை திட்டங்கள் நாடாளுமன்றத்தின் ஊடாகவே முன்னெடுக்கப்படுகின்றன, மாறாக பிரதேச சபைகளின் ஊடாக அல்ல. உள்ளூராட்சி சபை தேர்தலில் தோல்வியடைந்தால் பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்ததை ஏற்றுக்கொண்டு ஏமாறும் அளவுக்கு மக்கள் முட்டாள்கள் அல்ல என்பதை இந்த அரசு புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தலில் அரசுக்கு மக்கள் சிறந்த பாடத்தை கற்றுக் கொடுப்பார்கள். 159 தேசிய மக்கள் சக்தியின் ஆசனங்களால் நாடாளுமன்றம் நிரப்பப்பட்டுள்ளது. அவ்வாறு மக்கள் ஆணையை வழங்கியும் இந்த அரசு ஒன்றும் செய்யவில்லை. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை கொண்டு ஐக்கிய தேசிய கட்சியை இலக்கு வைக்க JVP திட்டமிட்டது. ஆனால் தற்போது அந்த போரில் JVPயை சிக்கிக் கொண்டது. 1980களில் JVP செய்த மனித படுகொலைகள், ஏற்படுத்திய கலவரங்கள் இன்று பேசுபொருளாகியுள்ளன. இதனால் கடந்த தேர்தல்களில் இவர்களுக்கு வாக்களித்த மக்கள் தமது தீர்மானத்தை மாற்றிக் கொண்டுள்ளனர். எனவே பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை கொண்டு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இவர்களால் எதுவும் செய்ய முடியாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். யாழில் 10 வயது சிறுமி ஒருவர் கடையொன்றில் கேண்டோஸ் திருடியதாக குற்றம் சாட்டி கடை உரிமையாளர் சரமாரியாக தாக்கிய கொடூர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பொற்பதி பகுதியில் நடைபெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, தாக்குதலுக்கு உள்ளான சிறுமி அவரது தாய் கடைக்கு சென்று அங்கு சில பொருட்களை கொள்வனவு செய்து வருமாறு அனுப்பியுள்ளார். இந்நிலையில் குறித்த சிறுமி கடைக்கு சென்று பொருட்களை கொள்வனவு செய்துள்ளார். மிகுதி பணத்துக்காக சிறுமி அதற்கு பெறுமதியான கெண்டோஸ் ஒன்றினை எடுத்து உண்டு கொண்டிருந்த நிலையில் கடை உரிமையாளர் திருடப்பட்டதாக கருதி குறித்த 10 வயது சிறுமியை சிறுநீர் கழியும் வரை வயரால் கடுமையாக தாக்கியுள்ளார். பின்னர் சிறிது நேரம் கழித்து சிறுமியின் கட்டை அவிழ்த்து விட்டார். இந்நிலையில் சிறுமி வேதனை மற்றும் அவமானம் தாங்க முடியாது தவறான முடிவெடுத்து உயிர் மாய்க்க முயன்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த விடயம் அறிந்த பெற்றோர் உடனடியாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். இது தொடர்பான விசாரணைகளை மருதங்கேணி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
புகலிட கோரிக்கையாளர்களை ருவாண்டாவுக்கு நாடு கடத்தும் திட்டத்துக்கு பதிலாக புதிய திட்டம் ஒன்றை பிரித்தானியா நடைமுறைப்படுத்த உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. புகலிட கோரிக்கையாளர்களை ருவாண்டாவுக்கு நாடு கடத்தும் திட்டம் ரத்து செய்வேன் என உறுதியளித்து கெய்ர் ஸ்டார்மர் தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தார். இருப்பினும் அதற்கு பதிலாக தற்போது புதிய திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த அவர் திட்டமிட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரித்தானியாவை ஆண்ட முந்தைய கன்சர்வேட்டிவ் அரசு சிறு படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் நுழைந்த புலம்பெயர்ந்தோரை ஆப்பிரிக்க நாடான ருவாண்டா போன்ற நாடுகளுக்கு நாடு கடத்தி அவர்களுடைய புகலிட கோரிக்கைகளை பரிசீலிக்கும் வரை அவர்களை அந்நாட்டில் தங்க வைக்க திட்டமிட்டிருந்தது. தற்போதைய புதிய திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த கெய்ர் ஸ்டார்மர் திட்டமிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் புகலிட கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டு மேல்முறையீடுகளும் தோல்வியடையும் பட்சத்தில் அத்தகையோரை மேற்கத்திய பால்கன் நாடுகளுக்கு அனுப்ப ஸ்டார்மர் அரசு திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்தகைய புகலிட கோரிக்கையாளர்கள் அல்பேனியா, செர்பியா மற்றும் போஸ்னியா போன்ற நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாதுகாப்பான நாடுகளிலிருந்து வந்தவர்கள் என கருதப்படுவோர் இந்த நாட்டிலிருந்து மீண்டும் தங்கள் நாடுகளுக்கு நாடு கடத்தப்படுவதுதான் திட்டம் என்ற அடிப்படையில் இந்த திட்டம் எப்போது நடைமுறைக்கு வரும் என்பது தொடர்பில் தெரிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.